வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நாகை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகியவர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி 500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். அதனைத் தொடர்ந்து நிகழ்வில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் இல்லை என்றும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். எம்ஜிஆர், ஜெயலலிதா நான் முதல்வராக இருந்தபோது கண்ணின் இமை போல விவசாயிகளை பாதுகாத்து வந்ததாகவும், நாகை மாவட்டத்தை புரட்டி போட்ட கஜா புயலின் போது அனைத்து முன்னேற்பாடுகளை செய்து பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாத்து சாதனை படைத்ததாகவும், வறட்சி வருகின்ற நேரமெல்லாம் நிவாரண தொகைகளை வழங்கியது அதிமுக ஆட்சியில்தான் என பெருமிதம் தெரிவித்தார். டெல்டா விவசாயிகளின் நிலம் பறிபோக விடாமல் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா மாவட்டங்களை அறிவித்தது அதிமுக அரசு எனவும், 5 ஆண்டு கால ஆட்சியில் 2 முறை கூட்டுறவு கடன் மற்றும் பயிர் கடன்களை தள்ளுபடி செய்தது அதிமுக அரசுதான் என தெரிவித்தார். விவசாய தொழிலாளிக்கு பசுமை வீடு, கறவை மாடுகள், தடையில்லா உணவுப் பொருள் என வழங்கி ஏழை மக்களை பாதுகாத்த அரசு அதிமுக அரசு என்று பெருமிதம் தெரிவித்தவர், விவசாய தொழிலாளிக்கு குறுவை சாகுபடிக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்தும் பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் பயன்பெற உதவி செய்தோம் என்று கூறியவர், நாகை மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்க மருத்துவக் கல்லூரி உருவாக்கியது அதிமுக அரசு என்று தெரிவித்தார். முன்னதாக முன்னாள் அமைச்சர் ஜெயபால் மகன் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்வில் இஸ்லாம் மதத்தின் புனித நூலான குரானை கட்சியில் இணைந்தோர் வழங்கினர். இந்நிகழ்வில் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன், முன்னாள் அமைச்சர்கள் முனுசாமி, சின்னையன், காமராஜ், OS Manian, மோகன், பெஞ்சமின் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.